இப்போ நம்ம கேரட் பொரியல் தாங்க பண்ண போகிறோம். இப்போ அதுக்கு முன்னாடி ஒரு கடாய் வச்சிடறோம். மூணு ஸ்பூன் நம்ம கடலெண்ணெய் விட்டுட்டோம். இப்போ கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுடலாம். நல்லா எண்ணெய் காஞ்சிருச்சு. இந்த சூட்டோடையே நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலப்பருப்பு போட்டுக்கலாம். ஒரு கைப்பிடி வெங்காயம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கூட இப்போ நம்ம அரிஞ்சு வச்ச ஒரு பச்சை மிளகாவை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயமும் கொஞ்சம் போட்டுடணும். ஒரு கால் தக்காளிங்க. யாருமே கேரட்டில் தக்காளி போட்டுருக்காங்கன்னு தெரியாது. இந்த கால் தக்காளி போடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காயை லாஸ்ட்டாக போடணும். ஸோ அதை ஒதுக்கி விட்டேன். ரெண்டு கருவேப்பிலை போட்டுடலாம். கேரட் பொரியல்னாவே கடலப்பருப்பு கொஞ்சம் கூடுதலாக இருந்தால் நல்லாயிருக்குங்க. அது கூட இங்கே அரிஞ்சு வச்சு அந்த பெரிய வெங்காயத்தையும் பச்சை மிளகாவையும் அந்த கால் தக்காளியும் சேர்த்துக்கலாம். எனக்கு வந்து கல் உப்பை வந்து கையால் எடுத்து எடுத்து போட்டு ரொம்ப பழகிடுச்சுங்க. ஸோ கால் ஸ்பூன் கல்லுப்பு போட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும்போது கொஞ்சமாக நம்ம வந்து பெருங்காயம் சேர்த்து தூள் சேர்த்துக்கலாம். இது கூட நம்ம ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம அந்த கேரட்டை எடுத்து நறுக்கி வச்சுருந்தா அஞ்சு கேரட்டையும் பொடி பொடியாக வெட்டி நம்ம இதில் சேர்த்துக்கலாம். கேரட் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து அந்த துருவி வச்சுட்டாங்க, அதில் ஆட் பண்ணிட்டோம்னா வேலை முடிஞ்சிச்சு. அவ்வளோதான். இவ்வளோதாங்க கேரட் பொரியல். லாஸ்ட்டாக வாசனைக்கு வந்து இந்த கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் தூவி விட்டோம்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க கேரட் பொரியல். மறக்காமல் வந்து செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you my friends.